Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right, Velnagar main road. அங்கனக்குள்ளேயே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டேயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட கஸ்டமரோட ரொம்ப ஃபேவரேட்டான பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லாக அம்பர்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது, டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டூ பீஸ் கலெக்ஷனாகவும் இருக்குது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 52. நல்லா அழகான ஒரு மெஹந்தி எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. மெஹந்தி கிரீன் பாங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல வெந்தய கலர் பாங்களா, அந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நெக் பட்டன் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அழகான சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா நல்ல கான்ட்ராஸ்டான கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க அழகா. நெக் பட்டன் பார்க்க அழகா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவ் இருக்கும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 52. டாப் லென்த் பார்த்தீங்கன்னா 44 வரைக்கும் இருக்கும். இதுல இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கு. மொத்தம் 2 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைஸ் 52, பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 300 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு அழகான பிக் சைஸ்ல ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சூப்பரான ஒரு ரேயான் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்படி அழகா யூ ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அழகான எம்ப்ராய்டரி வந்துடும். இந்த மாதிரி அழகா ஃப்ளவர் டிசைன்ல ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி டாப் ஸ்லீவ்லையுமே ஒரு 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒர்க், நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. 300 ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு டாப் தான் அது. கீழே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு பார்ட்டிஷன் கொடுத்து அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு அழகா ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்து அதுலயுமே நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுலுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 52. இதுல சைஸ் 52, டாப்போட லென்த் வந்து 44 வரைக்கும் இருக்கும். ப்ரைஸ் ஜஸ்ட் 300 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு, ஒரு பிங்க் கலர் ஷேடு. மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைஸ் 52, ப்ரைஸ் ஜஸ்ட் 300 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. அதான் டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து ஒரு ட்ரெண்டியான ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர்ல அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டான சிம்பிளான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்குமே இருக்கும். எல்லாத்துலயும் இன்டர்லாக் இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 52, டாப்போட லென்த் வந்து 44 இருக்கும். 44 இன்ச்சஸ் இருக்கும். ப்ரைஸ் ஜஸ்ட் 300 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா ஒரு கிரீன் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. இது ஃபுல்லா mirror work, original mirror work வச்சு பண்ணிருக்காங்க. அதை சுத்தி கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி எங்களுக்குள்ள ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சாஃப்டான ஒரு ரயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. கீழேயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரில் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3XL இருந்து இருக்கு. 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 50, 50ங்கிறது 5XL. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 540 மட்டும் தான். 540. டாப்போட லென்த்துமே உங்களுக்கு 48 வரைக்கும் இருக்கும். இங்க நல்ல ஹைட்டா இருக்குது. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்டோட வந்துடும். Sri Fashion நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். பிளஸ் சைஸ்ல ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் பாக்குறோம். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா இருக்குது பாக்குறதுக்கே. கலர் ஷேட் வந்து பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டார்க் மெரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. பாடி ஃபுல்லா இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். பிரிண்ட்டுமே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகா ஒரு லேசர் கொடுத்து ஒரு சின்ன பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த டாப்போட கீழே அந்த பாட்டத்துலயுமே அதே மாதிரி அந்த ஸ்லீவ்ல என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அந்த லேசர் கொடுத்துருக்காங்க. பிரிச்சு காமிச்சிருக்காங்க.
மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா ஒரு டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே வந்துடும். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL, 6XL வரைக்கும் இருக்குது. இது சைஸ் வந்து 52. ஸோ 6XL வரைக்குமே இருக்குது. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வரைக்குமே வரும். நல்ல ஒரு லென்த்தா கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 590 மட்டும்தான். ஸோ இதுல 3XL இருக்கு, 4XL இருக்குது, 5XL, 6XL. Price வந்து 590. நல்லா அழகான ஒரு ரேயான் மெட்டீரியல்ல நல்ல அம்பர்லா கலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்குது. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 52. அழகான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ், ரொம்ப டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ரேயான் மெட்டீரியல் சூப்பரா இருக்கு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு we neck பேட்டர்ன்ல நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதில் குட்டி குட்டி மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. பேப்பர் மிரர் அந்த மாதிரி மிரர் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. இதுக்கு அழகா ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட் அண்ட் சிம்பிளான ஒரு அவுட்லுக்ல ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. 300 ருபீஸ்க்கு வேற ரொம்ப ஒர்த்தபிள் ப்ராடக்ட், ரொம்ப நல்லா இருக்குது. அது பிளஸ் சைஸ்ல. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கு. அந்த ஸ்லீவ்லுமே அழகான புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். சைட்ல மட்டும் அந்த டாப்போட சைட்ல மட்டும் பாத்தீங்கன்னா நைரா கட் மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஸ்டைலிஷா ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே சைஸ் பாத்தீங்கன்னா 52. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 300 மட்டும் தான். இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான ஒரு கிரீன், ஒரு ஆஷ் கலர் ஷேடு. மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ஜஸ்ட் 300 மட்டும் தான். டாப்போட லென்த் பாத்தீங்கன்னா 44 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். சைஸ் வந்து 52. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஃபுல் செட் கலெக்ஷனாக வந்திருக்குது. நல்லா காட்டன் மெட்டீரியல்ல, காதி காட்டன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பேஸ் வந்து ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. மற்ற மல்டி கலர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான இந்த மாதிரி ஜமிக்கு ஒரு கூட கலர்ஃபுல்லான ஒரு ஜமிக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜமிக்கு வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதை சுத்தி லேஸ் ஒர்க்குமே கொடுத்து ஒரு சென்டர் போர்ஷன் மட்டும் ஒரு பட்டன், உடன்ல பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா நீட்டா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். நல்ல காட்டன் மெட்டீரியல், 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்டுமே சேம் காதி காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு. ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தியான ஷால், நல்ல நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதில் ஜரி ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. கீழே அழகா டசல் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷால். கலர் ஷேட் ரொம்ப அழகா இருக்குது. ஒரு கனகாம்பர கலர்மாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 430 மட்டும்தான். இதுல 46, 48, 50, 52 4 சைசஸ் அவைலபிளா இருக்குது. அதாவது 3XL இருந்து 6XL வரைக்குமே அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 430 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு 2 பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். ஒரு சூப்பரான ஒரு கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க.
நெக் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான லேசர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகான பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன்ல மட்டுமே. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. அழகா ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். ஸோ ஒரு 2 பீஸ் கலெக்ஷன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுல இன்னும் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இதுவுமே காட்டன் மெட்டீரியல்ல இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் அதே மாதிரி சின்ன ஒரு லேசர் கொடுத்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் சிம்பிளான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் போறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்ல மட்டும் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேஸ் ஒயிட்டா கொடுத்துருக்காங்க. பேண்ட் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க டிசைன் வந்து. இதோட பிரைஸும் ஜஸ்ட் 350 மட்டும் தான். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 46, 48, 50, 52 4 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஒரு 2 பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கலர் ஷேட் வந்து அந்த ஒயின் ரெட்டுப்பாங்களா அந்த மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஹைபிஸ்கஸ் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஃப்ளவரே பார்க்க அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான நல்ல த்ரெட்னு ஒரு கொடுத்துருக்காங்க. நல்லா பாக்ஸ் டைப்ல இந்த கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதை சுத்தி ஒரு லேஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. நல்லா பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது டாப் கலர் ஷேட் ரொம்ப பார்க்க அழகா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட், இது பாட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 370 மட்டும்தான். இதே மாதிரி இன்னொரு ஒரு 2 பீஸ் செட்டுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் வாங்கலாம் அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு. இதுலயுமே கோல்டன் கலர்ல அழகா சைட்ல மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு இது ஃபுல்லா மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பாக்ஸ் டைப்ல மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பேஸ் வந்து ஒரு லாவெண்டர் கலர்ல கொடுத்துட்டு பாடி ஃபுல்லாமே ஒயிட் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கொடி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே ஒரு 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். மெட்டீரியல் ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல், இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளஸ் சைஸ்ல இதெல்லாம் ரொம்ப அந்த 380க்கு ஒரு நல்ல ஒரு ஒர்த்தபிள் ரேட் தான் 370க்கு. இது பேண்ட். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 40, 46, 48, 50, 52 4 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 370 மட்டும்தான்.
Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே டூ பீஸ் செட் தான் வந்திருக்கு நமக்கு. இது அழகான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரேயான் பிளஸ் காட்டன் மிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி அழகான குட்டி குட்டி மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே சென்டர் போர்ஷன் ஃபுல்லாமே பேப்பர் மிரர் மாதிரியே ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜீப்ரா டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதுல ஃபாயில் பிரிண்ட்டுமே வந்துடும். ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. சைட்ல மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க நைரா கட் மாதிரி எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. ஒரு ராணி பிங்க் கலர் ஷேட்ல இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது பேண்ட். பேண்ட்லயுமே அந்த லெக் பட்டன்ல ஒரு சின்ன எம்ப்ராய்டர் கொடுத்துருப்பாங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குமே எங்களை ரோப் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ரோப்புமே கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடுமே பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. உங்க பேண்ட்டுமே ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு. நல்லா பெருசாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். உங்களோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 580 மட்டும் தான். இதுவுமே 46, 48, 50, 52 4 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் 580 மட்டும் தான். Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்ல பிளாக் லவர்ஸ்க்காகவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோடய வந்துடும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல நல்லா கான்ட்ராஸ்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. எல்லோ, கிரீன் இந்த மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. இதுல 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். நல்லா இதுக்கு எந்த லெகின்ஸுமே போடலாம். நீங்க ரெட் கலர் போடலாம், பிளாக் போடலாம், கோல்டன் கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணலாம். எது போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும். எல்லாத்துக்குமே இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. கீழேயுமே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. லேசர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 46, 48, 50 3 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 590 மட்டும்தான். Sri Fashion next பார்க்குற கலெக்ஷன் ஒரு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே அழகான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பேஸ் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சுத்தி லேஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. அழகா லேஸ் ஒர்க் கொடுத்து உடல்ல பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். சம்மருக்கு வேர் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பேண்ட்.
பேனுமே நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 52. இதுலையுமே 4XL இருந்து 3XL இருந்து 5 6XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதெல்லாம் சம்மருக்கு வேர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு அவுட்டிங் போகிறோம், இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு பிள்ளைகளை போய் ஸ்கூலில் போய் கூப்பிட போகிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கன்வீனியன்ட்டாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு. Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. இதுவுமே காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். பேஸ் மட்டும் ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டுமே இந்த மாதிரி வெல்வெட் மெட்டீரியல்ல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே நல்லா அழகான ஜமிக்கி ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சிம்பிளா நீட்டான அவுட்லுக்ல இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். 3/4 ஸ்லீவோட கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நான் திருப்பி ரீஸ்டாக் பண்ணிருக்கேன். ஏன்னா எங்களால் இதில் கலெக்ஷன்ஸ் கொடுக்கவே முடியல. ஏன்னா அவ்வளவு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் இதெல்லாம். அதனால நாங்கள் திருப்பி இதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டூ பீஸ் கலெக்ஷன், இந்த ஃபுல் சில்க் திருப்பி நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது இதோட பேண்ட். இதெல்லாம் காதி காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. 430க்கு ரொம்ப ஒர்த்தபிள் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 46ல இருந்து 46, 48, 50, 52, ஃபோர் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 430 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது வேட்டிகன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு வேட்டிகன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு you cut மாதிரியே கொடுத்துருக்காங்க. அழகா பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து அதுல ஃபுல்லாமே கோல்டன் கலர் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். இது வந்து ஃபுல், கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் ஸ்லீவே வந்துடும். ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லையுமே சின்ன ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலா இருக்குது. இதுலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. அவங்கள நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 இன்ச்சஸ் வரைக்குமே வரும். நல்ல லென்த்தா இருக்கும். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அழகா இந்த டிசைன் வந்து மாறும் உங்களுக்கு. இது வந்து ஒரு you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு வீநெக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் ஷேடுமே அழகா இருக்குது. ஒரு ராணி பிங்க் கலர்ல ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு நீங்க கோல்டு கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணலாம். இல்ல ஒரு பீச் கலர், இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலர், ஒரு ராணி பிங்க் கலர்லேயே கூட நீங்க ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். கீழேயுமே அதே மாதிரி ஒரு சின்ன லேசர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சூப்பரான வேட்டிகன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் ஃபுல் ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. ஸ்லீவ்லுமே அழகான கோல்டன் கொடுத்துருக்காங்க. இதுல என்னங்க, இது சைஸ் எல்லாமே 5XL மட்டும் தான் அதில் அவைலபிளா இருக்குது. ஆனா கலர்ஸ் மட்டும் நிறைய இருக்கு. இதுல இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்கு.
மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 690 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ரொம்ப அழகான ஒரு blue colour shade. Neck pattern மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான ஒரு rayon material, rayon plus cotton mix மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒயிட் கலர் நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்லையுமே இருக்குது. பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. சில்வர் கலர் லேசர் கொடுத்து ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். அந்த ஸ்லீவ்ல என்ன ஒர்க் வருதோ அதே மாதிரி அந்த டாப்போட அம்பர்லாவோட அந்த டாப்போட பாட்டத்துலயுமே வந்துடும். இதுக்குள்ளயுமே நல்லா லேசர் கொடுத்துருக்காங்க. இதுல சின்ன ஒரு டசில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 46, 48, 50, 52 4 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 520 மட்டும்தான். நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி பாடி ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நிறைய பேர் அம்பர்லா டாப் கேட்டுட்டே இருந்தீங்க. நீங்க கமெண்ட்லாமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனாலதான் உங்க அம்பர்லா டாப் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். கீழேயுமே ஒரு சின்ன ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 540 மட்டும்தான். இதுலயுமே 46, 48, 50, 52 4 சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 540 மட்டும்தான். சின்ன டசல்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டே கொடுத்துருப்பாங்க. கிஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு ரயான் மெட்டீரியல், ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. இதுக்குமே நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் ஷேட்ல நீங்க லெகின்ஸோ இல்ல குர்தி பேண்டோ யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் ஷேட் போனா அந்த கான்ட்ராஸ்டா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடு, ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடா இருக்குது. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஸ்ரீ ஃபேஷன்ல உங்களுக்காகவே ரோமன் சில்க் மெட்டீரியல்ல பேண்ட்டுமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது பிளஸ் சைஸ்ல நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க எங்ககிட்ட. எங்களுக்கு லெகின்ஸ் வந்து கன்வீனியன்ட்டா இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி குர்தி பேண்ட் கொண்டு வாங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காகவே பிளஸ் சைஸ்ல இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்கோம். இது சூப்பரான ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப அழகா இருக்குது. நீங்க இதுக்கு இந்த மாதிரி கூட நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஒரு அம்பர்லா டாப்க்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட் கூட நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுல XL, XXL, 3XL, 4XL 4 sizes அவைலபிளா இருக்குது. இதுலயுமே நம்ம நிறைய கலர்ஸ் இருக்குது. மெரூன் கலர் இருக்கு, பிங்க் கலர் ஷேட் இருக்கு, ஒரு டார்க் ரெட் கலர் ஷேடு மாதிரி இருக்கு, ஒரு கோல்டன் கலர் ஷேடு இருக்கு, ஒரு கிரே கலர் ஷேடு. இப்போ நான் காமிச்சிருக்க இந்த கிரீன் கலர் மெஹந்தி கிரீன் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் மட்டும் அவைலபிளா இருக்குது. பேண்ட் கலெக்ஷனும் நம்மள நிறைய இருக்கு. பாட்டம் கலெக்ஷனும் நம்மள நிறைய இருக்குது. ஸோ என்ன கலெக்ஷன் வேணாலுமே நீங்க வாட்ஸ்அப்ல வந்து கலெக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.